அதிமுகன்ற கட்சியை ஆட்டி வைக்கிறதுக்கு கடந்து edappadi palanisamy அந்த அதிகாரத்தையும் ஆட்டுதா?
ஆமாம், அதுதான் மெயினாக அவர் பார்க்குறாரு. ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மற்றவங்களெல்லாம் வெளியில் இருக்கிறவங்களெல்லாம் வெளியேற்றப்பட்டவர்கள் வெளியேறியவர்கள் இவர்களெல்லாம் அடைக்கணும்னு சொல்லிட்டு ஆறு பேர் சொல்கிறார். செங்கோட்டையன் செங்கோட்டையன் வேலுமணி, தங்கமணி, அன்பழகன், நத்தம் விஸ்வநாதன், சி வி சண்முகம். அதில் இப்போ சமீபத்தில் வந்துட்டு துரை கருணா என் நண்பர் தான், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆரம்பகால உறுப்பினர். அவர் என்ன சொல்றாரு, கலந்து கொண்ட அது அந்த ரெண்டரை மணி நேரம் அந்த சந்திப்பு நடந்துச்சான் edappadi palanisamy இந்த தல- தலைவர்களுக்கு முடியும். ஒரு கட்டத்தில் அவர் சொன்னார், ஏன் அதை சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க திருப்பி திருப்பி, நீங்கள் வேணா நீங்கள் போய் சேர்ந்துங்க அப்படின்னு சொல்லும்போது சி வி சண்முகம் வந்துட்டு ரொம்ப கோவப்பட்டு, என்ன இது உங்க கட்சி நான் உங்களுக்கு நினச்சிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆரம்பிக்க சண்டையாவ உடனே வேலுமணி வந்துட்டு இதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாமான்னு சொல்லிட்டு இவர் தள்ளிட்டு வந்ததாக கூட அந்த விஷயத்தை ஒரு வெளியில் சொன்னார். ஸோ அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பலவீனத்துக்கு கட்சியை விட்டு வெளியேறினவங்க செல்வாக்கோட வெளியில இருக்கிறது ஒரு காரணம் அப்படின்றது எல்லாரும் உணர்ந்த ஒரு விடயம் தான். இப்போ இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல டிடிவி தினகரன் இருபத்தி ரெண்டு லட்சம் ஓட்டு வாங்கினார் அப்படின்னா அது AIADMK ஓட்டு தான் இல்லையா? அதே மாதிரி போன எலெக்ஷன்ல வந்துட்டு பல தொகுதிகளில் AIADMK பெற்ற ஓட்டின் காரணமாக AIADMK அமமுக பெற்ற ஓட்டின் காரணமாக AIADMK தோத்தது அப்படின்றது நிதர்சனமான விடயம். அதுக்கப்புறம் இப்போ நடந்த மக்களவை தொகுதியில் ஓபிஎஸும் சரி டிடிவி தினகரனும் சரி கணிசமான ஓட்டு வாங்கினாங்க. அந்த ரெண்டு இடங்களையும் AIADMK டெபாசிட் எடுக்குது, ரெட்டை இலை சின்னம் டெபாசிட் எடுக்குது. அப்போ இதெல்லாம் வந்துட்டு மிகப்பெரிய ஒரு அறிகுறி தானே இதெல்லாம். இதை வச்சுதான் அந்த ஆறு பேரும் போயிட்டு வற்புறுத்துறாங்க இவங்களை உள்ள வச்சுக்கிறலான்ட்டு. ஏன்னா அவங்கள வந்துட்டு இப்போதான் ஆரம்பிக்கிறார் இப்போ டிடிவி தினகரன், நாங்கள் வந்துட்டு அவரை முதல்வராக்கக்கூடிய அந்த இதுக்கு வந்துட்டு நாங்கள் ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு. edappadi palanisamy தான் அதிமுகனுடைய பொதுச் செயலர்.
ம்.
AIADMK தலைமையிலான கூட்டணி அரசுன்னா என்ன அர்த்தம்?
ம்.
இப்போ அவர் வந்துட்டு அவர் வேற மாதிரி புரிஞ்சுது, நான் எப்படி எடுத்துக்கிறேன் அப்படின்னா அப்போ இதுக்கு பின்னாடியும் பாரதிய ஜனதா கட்சி தான் இருக்கு.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு தேவை இவருடைய இவரை வந்துட்டு பலவீனப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதில் தான் இப்போ நடக்கக்கூடிய இந்த டசல் எல்லாம் நடக்குது.
ம்.